அடுத்து நம்ம அந்த புணர்ச்சி என்கிற ஒரு இலக்கணத்தை பார்க்கலாம். புணர்ச்சி இலக்கணம் ரொம்ப எளிமையான ஒரு இலக்கணம். புணர்ச்சி இலக்கணம் இரண்டு வார்த்தைகள் ஒன்று சேருவதை தான் நம்ம புணர்ச்சி அப்படின்னு சொல்கிறோம். அந்த வார்த்தைகளை நம்ம நிலைமொழி வருமொழின்னு சொல்கிறோம். மொழின்னா வார்த்தை அப்படின்னு உங்களுக்கு தெரியும். நிலைமொழி என்பது முதல் வார்த்தை, வருமொழி என்பது இரண்டாம் வார்த்தை. நிலைமொழியும் வருமொழியும் ஒன்று சேருவது தான் புணர்ச்சி. இந்த புணர்ச்சி அப்படிங்கிறது இயல்பு புணர்ச்சி, இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி, விகார புணர்ச்சி அப்படின்னு ரெண்டு வகை, ரொம்ப எளிமையான ஒரு வகை. இயல்பு புணர்ச்சிங்கிறது என்ன? நிலைமொழியும் வருமொழியும் எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் அப்படியே சேர்ந்துச்சுன்னா அது இயல்பு புணர்ச்சி. உதாரணமாக வாழை கூட்டல் மரம் எப்படி சேரும்? வாழை மரம் அப்படின்னு தான் சேரும். வாழை மரம் அப்படின்னு சேரும். நிலைமொழியாகிய வாழையும் வருமொழியாகிய மரமும் ஒன்று சேருகிற பொழுது எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் அப்படியே சேர்ந்துச்சுன்னா, இயல்பாகவே சேர்ந்துச்சுன்னா அது இயல்பு புணர்ச்சி. விகார புணர்ச்சி அப்படின்னா என்னென்னு கேட்டால், இப்போ விகாரம் அப்படின்னா என்ன? இயல்பாக இருக்கக்கூடிய ஒன்றிலிருந்து மாறி வந்தால் அது விகாரம். இப்போ ஒருத்தருக்கு 5 விரல் இருக்கும் கையில், 6 விரல் இருக்குன்னு வச்சுங்க, அது விகாரம். இயல்பாக இருக்கக்கூடிய 5 விரல்களில் ஒன்று அதிகமாக ஒரு விரல் முளைத்து இருந்தால் அது விகாரம். அப்போ தோன்றுதல் அப்படிங்கிறதும் ஒரு விகாரம். தோன்றுதல் என்கிறது விகாரம்தான். 5 விரல் இருக்குது, 5 விரல் இல்லாமல் ஒரு விரல் இல்லை, வெறும் 4 விரல் தான் இருக்குது. பிறக்கும் பொழுதே இருக்குது, அல்லது ஏதோ ஒரு விபத்தில் இழந்திருக்கும் பொழுது அந்த கையை பார்க்கும் பொழுதும் நமக்கு கொஞ்சம் விகாரமாக தெரியுது இல்லைங்களா? அப்போ ஒன்று குறைந்தாலும் அது விகாரம்தான். அப்போ குறைந்தாலும் அது விகாரம்தான். குறைதல் ஒரு விகாரம்.
இப்போ விரல் இருக்கிற இடத்துல வேற ஒரு புதிய ஒரு உறுப்பு தோன்றுது, ஏதோ ஒரு உறுப்பு தோன்றுது மியூட்டேஷனில், திடீர் மாற்றத்தில். அப்போ ஒரு உறுப்பு இருக்க வேண்டிய இடத்துல மற்றொரு உறுப்பு மாறி இருந்தாலும் கூட அது விகாரமாக தான் தெரியும். அப்போ ஒரு உறுப்பு இருக்கக்கூடிய இடத்துல வேறு ஒரு உறுப்பு வந்தால் அதுக்கு திரிதல் அப்படின்னு பேர் இல்லைங்களா? அப்போது திரிந்து போனாலும் திரிதலும் ஒரு விகாரம்தான். ஒரு உறுப்பு தோன்றினாலும் விகாரம்தான், ஒரு உறுப்பு குறைந்திருந்தாலும் விகாரம்தான், ஒரு உறுப்பு மற்றொரு உறுப்பாக மாறினாலும் விகாரம்தான். அதே போல தான் இந்த புணர்ச்சியிலையும் நிலைமொழியும் வருமொழியும் ஒன்று சேர்கிற போது ஒரு எழுத்து தோன்றுதல் அப்படின்னா அது விகார புணர்ச்சி. என்ன உதாரணம்? இப்போது வாழை கூட்டல் பழம் அப்படின்னு சொல்கிறோம். எப்படி சேரும்? வாழைப்பழம், இப்பு தோன்றும், வாழைப்பழம், அது விகார புணர்ச்சி தான். இப்போது குறைதலை பாருங்க, மரம் கூட்டல் வேர், இது ரெண்டும் சேரும்போது எப்படி சேருது அப்படின்னா மரவேர் அப்படின்னு தான் சேரும். அப்போ நிலைமொழியில் இருக்கக்கூடிய மகர மெய், அதாவது இம்மன்னா இங்கு குறைஞ்சிரும், நிலைமொழியும் வருமொழியும் ஒன்று சேரும் பொழுது அப்போ அது குறைதல் விகாரம். திரிதல் விகாரத்தை பாருங்க. இப்போ பல் கூட்டல் பொடி எப்படி மாறும்? பற்பொடி அப்படின்னு மாறுது, பற்பொடி அப்படின்னு மாறுது. அதாவது இல்லைன்னா இர்றானாவாக மாறுது. அது லலல வேற்றுமையில் ரடா ஆகும் விதிப்படி இலக்கணத்தில் மாறுது. இருந்தாலும் கூட நிலைமொழியில் இருக்கக்கூடிய இல்லைன்னா இர்றாக மாறுவது திரிதல் விகாரம். அப்போது நிலைமொழியும் வருமொழியும் எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் அப்படியே புணர்ந்துச்சு அப்படின்னா, அப்படியே சேர்ந்துச்சு அப்படின்னா அது இயல்பு புணர்ச்சி அப்படின்னு பேர். நிலைமொழியும் வருமொழியும் ஒன்று சேர்கிற போது ஒரு எழுத்து தோன்றினாலோ, ஒரு எழுத்து குறைந்தாலோ, ஒரு எழுத்து மற்றொரு எழுத்தாக மாறினாலோ அது விகார புணர்ச்சி அப்படின்னு பேர். அதாவது தோன்றுதல் விகாரம், குறைதல் விகாரம், திரிதல் விகாரம் என்ற அடிப்படையில் அந்த புணர்ச்சி விதியானது கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ நமக்கு வினாத்தாள் என்ன பண்ணுவாங்கன்னா, சில வார்த்தைகளை கொடுத்து அது எந்த புணர்ச்சியினால் மாறி இருக்கிறது என்று கூட உங்களுக்கு கேட்கலாம். இப்போ உதாரணமாக ரொம்ப எளிமையான ஒரு புணர்ச்சியை வந்து நம்ம சொல்லிக் கொடுக்கலாம். ஆனால் இதெல்லாம் நீங்கள் 6ஆம் வகுப்பிலிருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் நிறையா படிச்சுட்டு தான் வந்திருப்பீங்க, படிக்காமலாம் வந்திருக்க மாட்டீங்க. திரும்ப அதை நம்ம நினச்சி பார்க்குறோம், ரீகால் பண்ணுறோம், அவ்வளோதான். ஆனால் சில நுணுக்கமான விஷயங்களை தான் நடத்தலாம் அப்படிங்கிறது தான் நான் நினைக்கிறேன். இதுபோல் எளிமையான விஷயங்களை திரும்ப திரும்ப நடத்துவதனால சொன்னதையே திரும்ப சொல்கிற அப்படிங்கிற அந்த குறையில் வந்துடுது. சொல்கிறதையே திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய அந்த குறைபாடு வந்துடுது. அது ஒரு குறைபாடு தான், சொல்கிறதே திரும்ப சொல்லக்கூடாது. அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா, இப்போ உதாரணமாக என்ன செய்கிறாங்க, இப்போ பூ ப்ளஸ் கொடி, உங்களுக்கு நல்லா தெரியும், அது பூங்கொடி அப்படின்னு மாறும் இல்லையா? அதாவது பூ என்ற நிலைமொழியோடு கொடி என்ற வருமொழி சேர்கிற போது இடையில ஒரு தோன்றுதல் விகாரமாகவும் வைத்துக்கொள்ளலாம். ஒரு மெல்லினம் ஞஞனம் மெஞ்சன மெல்லினம் எடுத்து மெய் தோன்றுகிறது. இதுக்கு என்ன விதி நீங்கள் சொல்லுவீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். பூ என்கிற ஒரு பெயர் நிலைமொழியாக வந்தால் பூ பெயர் முன் வருமொழியில் இக்கு, இச்சி, இத்து, இப்பு, இதான் வல்லினம்னு ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா? இதில் ஆரம்பிச்சிச்சுன்னா இப்போ கொடி என்பது எதில் ஆரம்பிக்குது? இக்கில் ஆரம்பிக்குது இல்லையா? பூ என்கிற நிலைமொழிக்கு நிலைமொழியாகவும் வருமொழியில் இக்கு, இச்சி, இத்து, இப்பு ஆகிய நான்கில் ஏதாவது ஒரு எழுத்தில் ஆரம்பித்திருந்தால் அதனுடைய மெல்லினம் தோன்றும். இப்போ இக்கினுடைய மெல்லினம் என்ன? இங்கு. இன எழுத்து இங்கு. அப்போ பூ பெயர் முன் இன மென்மை தோன்றும். இன அது கசடத்தபனுடைய இனம், இன மென்மையும் தோன்றும், மென்மையும் தோன்றும் என்ற விதிப்படி தான் தோன்றும் என்ற விதிப்படி தான் இப்போ இங்கு தோன்றுது. அதாவது நிலைமொழி பூவாக இருந்து மலர்னுலாம் வந்துடக்கூடாது, புஷ்பம்லாம் வந்துடக்கூடாது, பூ அப்படின்னு வரணும். நிலைமொழி பூ என்ற வார்த்தையாக இருந்து வருமொழியில் வந்து இக்கு, இச்சி, இத்து, இப்பு இந்த நான்கு எழுத்துக்களில், அதாவது வல்லினம் ஏதாவது ஒரு எழுத்தில் ஆரம்பித்திருந்தால் அந்த எழுத்தினுடைய இன எழுத்து. இப்போ இக்குன்னா இங்கு, இச்சுன்னா இஞ்சி, இத்துன்னா இந்து, இப்புன்னா இம்மு.
இடையில தோன்றும். அதான் பூ பெயர் முன் இனமென்மையும் தோன்றும், இனமென்மையும் தோன்றும் என்ற விதி நம்ம பார்க்குறோம். இனமென்மையும் தோன்றும் இல்லைங்களா? இப்போ பூ ப்ளஸ் தாமரை அப்படின்னா எப்படி மாறும்? பூந்தாமரை அப்படின்னு மாறும். ஏன்னா இத்தில் ஆரம்பிக்குது. பூ கூட்டல் பொழில் எப்படி மாறும்? பூம்பொழில் அப்படின்னு போகிறோம். அல்லது பூ ப்ளஸ் சோலை அப்படின்னு மாற்றிங்கன்னா பூஞ்சோலை அப்படின்னு மாறும். அதாவது இச்சினுடைய இணை எழுத்து மெல்லினம் இஞ்சி, இப்பினுடைய மெல்லினம் இம்மு, இத்தினுடைய மெல்லினம் இந்து. அப்போ பூ என்ற நிலைமொழிக்கு அடுத்து இத்திலையோ இப்புலையோ இச்சிலையோ அல்லது இக்குலையோ தோன்றுனா அதனுடைய மெல்லெழுத்து தோன்றும். அதான் பூ பெயர் முன் இனமென்மையும் தோன்றும் அப்படிங்கிற விதி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். ஆனால் சில நேரங்களில் என்ன பண்ணிடுறாங்க, இப்போ பூ ப்ளஸ் கொடி பூங்கொடி அப்படின்னு நீங்கள் எழுதுறீங்க. வருமொழியினுடைய முதல் எழுத்து இக்கில் ஆரம்பிக்கிறதுனால அதனுடைய மெல்லனமான எங்கு சேர்ந்து பூங்கொடி என்றாயிற்று. அதனால் அது பூ பெயர் முன் இனமென்மையும் தோன்றும் என்ற விதிப்படி வருதுன்னு சொல்கிறீங்க. ஆனால் இப்போ பூ கூட்டல் செடி இப்படி கொடுத்துட்றாங்க. இப்போ பூ என்ற நிலைமொழிக்கு முன்னால் இச்சில் தான் ஆரம்பிக்குது. அப்போ பூஞ்செடி அப்படின்னு வர்றதில்லை. நம்ம சொல்லுகிறது என்ன பண்ணிடுறோம்? பூச்செடின்னு தான் எழுதுகிறோம். பூச்செடி மறுபடியும் இச்சு இச்சு எழுதுகிறோம். பூ என்ற நிலைமொழிக்கு முன்னால் இச்சிலேயோ இக்குலேயோ இத்துலேயோ இப்புலேயோ ஆரம்பிச்சிச்சுன்னா அதனுடைய மெல்லினம் வரும் என்பதுதான் பூ பெயர் முன் இனமென்மையும் தோன்றும். ஆனால் பூ ப்ளஸ் செடி என்ற வார்த்தையை கொடுத்துட்டாங்கன்னா பூஞ்செடி அப்படின்னு வர்றதில்லை, பூச்செடி அப்படின்னு தான் வருது. அப்போ இன் என்ற மெல்லினம் வருவதற்கு பதிலாக இந்த இச்சு ஆரம்பித்த இச்சு இந்த இடையில மெய்யெழுத்தாக வந்துடுது. அப்போ இந்த பூ பெயர் முன் இனமென்மையும் தோன்றுங்கிற விதி அடிபட்டு போகுது. ஏன்னா இச்சு என்பது மெல்லினம் அல்ல, இஞ்சின்னு வந்தால் தான் இப்போ பூ ப்ளஸ் சோலை பூஞ்சோலைன்னு வரும். அப்போ பூ பெயர் முன் இனமென்மை தோன்றும், சரிதான். ஏன்னா இஞ்சி வருது, இச்சிக்குடைய மெல்லினம். ஆனால் பூ ப்ளஸ் செடி பூச்செடின்னு வந்திருக்கு இல்லையா? இப்போ எப்படி விதியை சொல்லுவீங்க? அப்போ இந்த விதி அடிபட்டு போகுதுன்னு பார்த்தா ரெண்டு விதியாக நம்ம பயன்படுத்தலாம். ஒன்று என்ன அப்படின்னா, நிலைமொழியில் இறுதியில் உயிரெழுத்து வந்து வருமொழி முதல்ல இக்கிலேயோ இச்சிலேயோ ஆரம்பிச்சிச்சுன்னா அதனுடைய மெல்லெழுத்து அதனுடைய வல்லெழுத்தை தோன்றும், அந்த மெய்யெழுத்தை தோன்றுமோ விதி. அதான் ஏற்கனவே பார்த்தோம் நம்ம. அதான் வல்லினம் மிகு இடம் சந்திப்பழின்னு பார்த்தோம். இப்போ அந்த அடிப்படையில் இப்போ பூ என்ற வார்த்தையில் என்ன இருக்குது? பூ என்ற வார்த்தையில், ஏன்னா அது வார்த்தை தான், ஒரு எழுத்து இல்லை. ஏன்னா அது பூ என்பதற்கு பொருள் இருக்குது. இப்போ பூ என்கிறதுல இப்பு கூட்டல் ஊ இருக்குது. இப்போ ஊ என்பது உயிரெழுத்து. அடுத்து இருக்கக்கூடிய வார்த்தையை வந்து எதில் ஆரம்பிக்குது? செடியில் ஆரம்பிக்குது. அப்போ எச்சு கூட்டல் ஏ எல்லாம் ஆரம்பிக்குது. அப்போ எச்சு என்பது ஒரு வல்லினம். நிலைமொழி இறுதியில் உயிரெழுத்து வந்து வருமொழி முதல்ல இக்கிலேயோ இச்சிலேயோ எத்துலேயோ இப்புலேயோ ஆரம்பிச்சிச்சுன்னா அதனுடைய மெய்யெழுத்தை தோன்றும்னு ஒரு விதி நமக்கு ஏற்கனவே தெரியும் இல்லையா? என்ன விதி? இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் கசதப மிகும். உயிரெழுத்து நிலைமொழியில் வந்து இறுதியில் வந்து வருமொழி கசதபையில் வந்துச்சுன்னா அதனுடைய மெய்யெழுத்தை தோன்றும் என்ற விதிப்படி பூ ப்ளஸ் செடி பூச்செடி என்று ஆயிற்றுன்னு எழுதலாம். அல்லது இந்த விதியவே நம்ம கொஞ்சம் மாற்றி யோசித்தோம்னா, அதை மாற்றி யோசி என்கிற அடிப்படையில் கொஞ்சம் மாற்றி யோசித்தோம்னா நல்லா வரும். இப்போ பூ என்ற நிலைமொழிக்கு முன்னால் வல்லினத்தில் இருக்கக்கூடிய இச்சு இக்கு இத்து இப்பு வந்தால் இன மென்மை தோன்றும், அதனுடைய மெல்லினம் தோன்றும் என்பது விதி. ஆனால் இங்கே ஒரு இலக்கண ஆசிரியர்கள் என்ன ஒரு அக்கு வச்சுருக்காங்க பாருங்கள். பூப்பெயர் முன் இன மென்மை தோன்றும்னு எழுதலை. பூப்பெயர் முன் இன மென்மை தோன்றும் அப்படின்னு உறுதியாக சொல்லலை. என்ன சொல்கிறாங்க? பூப்பெயர் முன் இன மென்மையும் தோன்றுங்கிறாங்க. மென்மையும் தோன்றும், நல்லா புரிஞ்சுக்கணும். இல மென்மையும் தோன்றுங்கிறாங்க. அப்போ மென்மையும் தோன்றுன்னா என்ன அர்த்தம்? ஒரு சில இடங்களில் வல்லினமும் வரும். மென்மைனா என்ன? மெல்லினம். பூ என்ற நிலைமொழிக்கு முன்னால் வல்லின வார்த்தை ஆரம்பித்திருந்தால் அதனுடைய மெல்லினம் தோன்றும் என்பதுதான் பூ பெயர் முன் இனமென்மையும் தோன்றும். ஆனால் பூ கூட்டல் செடி பூச்செடி என்று மெல்லினம் தோன்றாமல் வல்லினமே அதனுடைய மெய்யெழுத்தே வருவதனால ஒன்று நின்ற உயிர் முன் கசத்தபம் மிகும் என்ற விதிப்படி பூ கூட்டல் செடி பூச்செடி என்றாயிட்டுன்னு எழுதலாம். அல்லது பூ பெயர் முன் இனமென்மை தோன்றும்னு சொல்லாமல் இலக்கணாசிரியர் என்ன சொல்லியிருக்கிறாங்க? பூ பெயர் முன் இன மென்மையும் தோன்றும் அப்படின்னா என்ன அர்த்தம்? சில சில இடங்களில் வன்மையும் தோன்றும், அதாவது வல்லினமும் தோன்றும் என்ற விதி அதிலே வருது இல்லையா? இப்போ நீயும் வருகிறாய்ன்னா என்ன? வேறு யாரோ வர்றாங்கன்னு அர்த்தம். நீ வருகிறாய் அப்படின்னா நீ மட்டும்தான் வர்றன்னு அர்த்தம். நீயும் வருகிறாய் அப்படின்னா வேறு யாரோ ஒருத்தன் வர்றான், அதோட நீயும் வருகிற அப்படின்னு அதுக்கு அர்த்தம். அதனால் பூ பெயர் முன் இன மென்மை தோன்றும் என்று சொல்லாமல் பூ பெயர் முன் இன மென்மையும் தோன்றும் என்ற விதி இருப்பதனால சில இடங்களில் அதே வல்லினமும் தோன்றுவதற்கு இடம் இருக்கிறது அல்லவா? எனவே பூ பெயர் முன் இன மென்மையும் தோன்றும் என்ற விதி இருப்பதனால சில சில இடங்களில் வல்லினமும் தோன்றும் என்ற அடிப்படையில் பூ கூட்டல் செடி பூச்செடி என்று ஆயிற்று அப்படின்னு வச்சுக்கலாம். அல்லது நின்ற உயிர் முன், ஏன்னா பூ என்பது உயிரெழுத்தில் முடியுது, செடி என்பது இக்கு இச்சு இத்து இப்பில் ஆரம்பிக்குது. எனவே நின்ற உயிர் முன் நிலைமொழியினுடைய உயிரெழுத்துக்கு முன்னால் வல்லினம் வந்துச்சுன்னா அதனுடைய மெய்யெழுத்தே தோன்றும் என்ற அடிப்படையில் பூ கூட்டல் செடி பூச்செடி என்று ஆயிற்று அப்படின்னு எழுதலாம். இப்படி ஒரு நுணுக்கமான சில விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா எந்த வினா வந்தாலும் மிக எளிமையாக அதை விடையிறுக்க முடியும் என்று அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை ஏற்படும். நன்றி, வணக்கம்.